ஈ என்ன வரும்? என்ன வரும் இங்க? ஈச்ச மரத்துக்கு என்ன எழுத்து சொல்லுங்க, ஒவ்வொரு எழுத்தா. அப்ப என்ன வரும்? ஈச்ச மரத்துக்கு என்ன எழுத்து வரும்? ஈ ஈச்ச மரம். அப்போ எந்த எழுத்து வந்து எடுக்கணும்? ரியாஸ் வந்து எடு வை. அப்போ சா எங்கே வரும்? கரெக்டாக வை. ஈச்ச மரம். அடுத்தது உங்களுக்கு என்னடா எழுத்து வரும்? இங்கு எடுங்க. உங்களுக்கு என்ன எழுத்து வரும்? சங்கு அழகா வைங்க. சா இங்கு சா எங்கே வரும்? கரெக்டாக எழுத்த இதை கரெக்டாக வை. மாற்றி கரெக்டாக வை. ஈச்ச மரம். சங்கு கரெக்டாக வச்சுருக்காங்க பாரு. அடுத்த நீங்கள் எடுங்க. உங்களுக்கு என்ன வரும்? என்னது இது? என்ன எழுத்து? பட்டம். என்னது? என்ன எழுத்து அது? உங்களுக்கு என்ன எழுத்து வந்து எடுமா? அது என்னது? இக்கு வந்து போய் எடுங்க. என்னது? கொக்கு. இது என்னது? என்ன எழுத்து இது? எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. உங்களுக்கு என்ன வரும்? போய் எடுங்க. உங்கது என்னது? உங்களுக்கு என்ன வரும்? ஊஞ்சல். எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. என்னது? ஊஞ்சல். உங்களுக்கு என்னம்மா வரும்? இன்னும் எடு. என்னது? என்னது? இப்போ எல்லாம் சேர்ந்து அப்படியே சொல்லுங்க. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. இப்போ இந்த டீம்லேருந்து சொல்லுங்க. இருங்க வரேன், இரு வரேன்.